நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது In four net channel, the complete news portal.
கடந்த வருஷம்தான் உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் முகக்கவசங்களை அணிய ஆரம்பித்தாங்க. அதாவது நாம் எல்லாரும் முதன்முறையாக முகக்கவசங்களை அணிய ஆரம்பித்தது கடந்த வருஷத்துல இருந்து தான். நாம் ஏன் திடீர்னு முகக்கவசங்களை அணிய ஆரம்பித்தோம் அப்படின்னா, கொரோனா வைரஸ்ல இருந்து நம்மளை தற்காத்துக்கிறதுக்காண்டி தான் முகக்கவசங்களை அணிய ஆரம்பித்தோம். கொரோனா வைரஸ் தொற்று அறிமுகமான நாள்ல இருந்து முகக்கவசம் அணியிறதற்கான அவசியத்தை சுகாதார அமைப்புகள் வலியுறுத்திக்கிட்டு வர்றாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, தடுப்பூசி போடுறதுக்கு முன்னாடி நோய் தொற்றுல இருந்து நம்மளை காக்கிற ஒரு பெரும் ஆயுதமாக முகக்கவசங்கள் இருந்துக்கிட்டு இருக்கு. தொற்று பரவாமல் தடுக்கிற ஒரு அரணாவும் இருக்குது. மேலும் எந்த முகக்கவசங்களை பயன்படுத்தணும், அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தையும் அறிவுறுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. சர்ஜிக்கல் முகக்கவசங்கள், துணியாலான முகக்கவசங்கள் என பல வகையான முகக்கவசங்கள் பயன்பாட்டில் இருக்குது. சமீபத்தில் ஒரு முகக்கவசம் மட்டும் போதாது, இரண்டு முகக்கவசங்களை சேர்த்து அணியிறது தான் பாதுகாப்பானதுன்னு நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையம் சொல்லியிருந்தாங்க. எந்த முகக்கவசம் எந்த அளவுக்கு பாதுகாப்பானதுங்கிறது குறித்து தொடர்ந்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. இந்நிலையில துணியாலான முகக்கவசங்கள் தான் ரொம்ப பாதுகாப்பானதுன்னு அமெரிக்கன் கெமிக்கல் சொசைட்டி ஏஜிஎஸ், அதாவது பயோமெட்டீரியல்ஸ் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அவங்க என்னென்ன ரீசன் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருவர் தும்மும் போது அந்த நீர்த்தி வலைகள் முகக்கவசத்தை விட்டு வெளியே செல்கின்றனவா என்பது குறித்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் இந்த முடிவுகள் தெரிய வந்திருக்கு. உலக அளவில் என் நைன்டி ஃபைவ் அறுவை சிகிச்சை முகக்கவசங்கள் பாதுகாப்பானதுன்னு கூறப்பட்டு வந்த நிலையில் மூன்று அடுக்கு கொண்ட துணி முகக்கவசங்கள் தான் பாதுகாப்பானதுன்னு இந்த ஆய்வில் உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதாவது ஒருவர் பேசும்போது மட்டுமின்றி இருமும் போதும் அல்லது தும்மும் போதும் மூக்கு மற்றும் வாய் வழியாக வெளியேற்றப்படுற நீர்த்தி வலைகளை தடுப்பதன் மூலமாக நோய் பரவலை குறைக்க தான் முகக்கவசங்கள் உதவுது. இதில் பொதுவாக கிடைக்கக்கூடிய பதினேழு துணிகளை கொண்டு எளிய முகமூடிகளை ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்குனாங்க. ஒவ்வொரு முகக்கவசமும் மூன்று அடுக்கு துணிகளால் செய்யப்பட்டிருந்துச்சு. இப்போது ஒரு ஆள் தும்மும் போது எந்த அளவுக்கு அது பாதுகாப்பாக இருக்குதுன்னு ஆய்வு செஞ்சு பார்த்தாங்க. ஸோ அப்போ சுவாரஸ்யமான சில முடிவுகள் அவங்களுக்கு கிடைச்சிச்சு. மூன்று அடுக்கு கொண்ட என் நைன்டி ஃபைவ் முகக்கவசங்களை காட்டிலும் மூன்று அடுக்கு கொண்ட துணி முகக்கவசங்கள் ரொம்பவே பாதுகாப்பாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த மூன்று அடுக்குகளில் பருத்தியாலான காட்டன் துணி முதல் அடுக்காக இருக்குது. பருத்தி அல்லது பாலிஸ்டர் கலவை இரண்டாவது அடுக்காக இருக்குது. பாலிஸ்டர் அல்லது நைலான் துணி வெளிப்புற மூன்றாவது அடுக்காக இருக்குது. இந்த மாதிரியான முகக்கவசங்கள் ரொம்ப பாதுகாப்பானதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த முகக்கவசங்களை சோப்பு போட்டு சுத்தப்படுத்துகிற சமயத்தில் கூடவும் அதனுடைய பாதுகாப்பு குறையிறது இல்லை அப்படின்னு உறுதிபட சொல்லியிருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.